எப்படி ஒரு உயிருள்ள மனிதன் எல்லா காரியங்களையும் செய்யக்கூடியவனோ, அதேபோல் உயிருள்ள விசுவாசமும் கிரியைகளின் மூலம் உங்களுக்கும் பிறருக்கும் ஆசீர்வாதமும் உதவியாயிருக்கும். ஆனால் செத்த மனிதனால் எதையும் செய்ய முடியாதது போல் கிரியையில்லாத விசுவாசத்தினால் எந்த பயனும் இல்லை. அது பெயரளவிலான விசுவாசமே ஆகும்.
இன்றைய அனுதின தியானம். அப்படியே விசுவாசமும் கிரியைகளில்லாதிருந்தால் தன்னிலே தானே செத்ததாயிருக்கும். யாக்கோபு இரண்டு பதிமூன்று. உங்கள் விசுவாசம் உயிருள்ளதா, இல்லை செத்ததா? விசுவாசம் கிரியைகளுடன் சேர்ந்திருக்கும் போதுதான் அது ஜீவனுள்ள விசுவாசமாகும். விசுவாசம் கிரியைகள் இல்லாமல் இருந்தால் அது பெயரளவிலான விசுவாசம், அது செத்த விசுவாசம். விசுவாசம் என்பது ஒரு அறிவு அல்ல, அது ஒரு மத சடங்கோ அல்லது ஒரு மத பழக்கமோ அல்ல. விசுவாசம் ஒரு விசை பலகையில் எழுதப்பட்ட வார்த்தை அல்ல. விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் செயல்கள். எப்படி ஒரு உயிருள்ள மனிதன் எல்லா காரியங்களையும் செய்யக்கூடியவனோ, அதேபோல் உயிருள்ள விசுவாசமும் கிரியைகளின் மூலம் உங்களுக்கும் பிறருக்கும் ஆசீர்வாதமும் உதவியாயிருக்கும். ஆனால் செத்த மனிதனால் எதையும் செய்ய முடியாதது போல் கிரியை இல்லாத விசுவாசத்தினால் எந்த பயனும் இல்லை. அது பெயரளவிலான விசுவாசமே ஆகும். எனவே பிசாசும் விசுவாசிக்கிறது என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. பிசாசுகளுக்கும் தேவனை பற்றிய அறிவு உண்டு. தேவனுடைய வல்லமையை அறிந்திருக்கிறது. தேவன் இருக்கிறார் என்பதையும் அறிந்திருக்கிறது. ஆனால் அவைகளில் கிரியை கிடையாது. தேவனுக்கு கீழ்ப்படிதலோ மனம் திரும்புதலோ கிடையாது. ஆபிரகாம் தன்னுடைய விசுவாசத்தை வார்த்தையால் அல்ல, செயலில் காண்பித்தார். தேவன் ஆபிரகாமின் ஒரே மகனான ஈசாக்கை தகனபலியாக பலியிடும்படி சொன்னபோது ஆபிரகாம் வெறும் வார்த்தையினால் நான் விசுவாசம் உள்ளவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கவில்லை. ஏன், எதற்கு என்று கேள்வி கேட்காமல், எதை குறித்தும் சிந்திக்காமல் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். தன்னுடைய கிரியையின் மூலம் விசுவாசத்தை வெளிப்படுத்தினார். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணங்கட்டி தன் வேலைக்காரரில் இரண்டு பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். ஆதியாகமம் இருபத்தி இரண்டு மூன்று. உண்மையான விசுவாசம் எப்போதும் ஒரு இலக்கை நோக்கி முன்னேறச் செய்கிறது. ஆபிரகாம் தன் கிரியையினால் தன் விசுவாசத்தை வெளிப்படுத்தினார். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். தேவனை நம்பி தன் ஒரே குமாரனை பலி செலுத்த தன் குமாரனை அழைத்து கொண்டு போனார். தேவனுடைய வார்த்தைக்காக தன்னுடைய குமாரனையே தியாகம் செய்ய ஆயத்தமாயிருந்தார். இறுதியில் தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள். அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான். பின்பு ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து, பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே என்றார். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்து வேதன் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார் என்ற விசுவாசத்தோடு கிரியையினால் தன் விசுவாசத்தை உறுதிப்படுத்தினார். ஆபிரகாம் அந்த இடத்துக்கு ஏகோவாயிரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆதியாகமம் இருபத்தி இரண்டு பதினான்கு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.